சந்தோஷத்தோடு கூட கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுவோமா? ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தர் நம்மை சுகபத்திரமாக பாதுகாத்து இந்த நாளிலும் அவரை ஆராதிக்க தேவன் கிருபை செய்தார். ஹல்லேலூயா, ஆமென். நாம் சற்று நேர சிந்தைக்காக ஒரு சின்ன ஒரு காரியத்தை நாம் தியானிக்க போகிறோம். நாம் தேவனை அறிந்திருக்கிற நாம், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட நாம், தேவனுக்காக வாழ்கிற நாம், கிறிஸ்தவர்கள் என்று கர்த்தரை சேவித்துக் கொண்டிருக்கிற நாம், நாம் மறந்து போகக்கூடாத ஒரு சில காரியங்களை பற்றி நாம் இன்று தியானிக்க போகிறோம். ஹல்லேலூயா. அப்போ நாம் நினைவில் எப்போது நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு சில காரியங்கள், நம்மை கர்த்தர் எதற்காக கர்த்தர் வேர்திரித்திருக்கிறார் என்பதை குறித்து நாம் மறந்து போகக்கூடாது. அப்பேற்பட்ட ஒரு சில காரியங்கள், ஒரு கிறிஸ்தவனாக இருக்கிற நாம் மறந்து போகாமல் இருக்கிற ஒரு சில காரியத்தை குறித்து நான் உங்களுக்கு முன்பதாக சொல்ல போகிறேன். வாசிக்கலாம். உபாகமம் அதன் ஆறாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிக்கலாம். உபாகமம் ஆறாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். முதலாவது வசனம் சொல்லுகிற காரியம் என்னவென்று சொன்னால், நீ அடிமைப்பட்டிருந்த வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து உன்னை புறப்பட பண்ணின கர்த்தரை மறவாதபடிக்கு நீ எச்சரிக்கையாயிரு என்று சொல்லி. ஹல்லேலூயா. அப்போ கர்த்தர் இன்றைக்கு நம்மை பார்த்து முதலாவதாக சொல்ல சொல்லுகிற காரியம் என்னவென்று சொன்னால், நானும் நீங்களும் ஒரு காலகட்டத்துல பாவத்தின் அடிமைகளாக காணப்பட்டு கொண்டிருந்தோம். பாவம் என்கிற ஒரு காரியம் நம்மை சூழ்ந்து கொண்டு அதிலிருந்து எப்படி ஒரு விடுதலை கிடைக்கும் என்று சொல்லி தவித்து கொண்டிருந்த போது கர்த்தருடைய சுத்த இரத்தத்தினால் அவர் நம்மை மீண்டெடுத்தார். ஹல்லேலூயா. ஆமென். நாம் வாசித்த வசனத்தின் சரித்திரத்தை குறித்து பார்த்தோம் என்று சொன்னால், ஆமென், இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு காலகட்டத்தில் எகிப்து தேசத்தில் அடிமையாக இருந்தபோது, ஆமென், அவர்கள் தன்னுடைய அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வந்த பிறகு, ஆமென், கர்த்தர் சொல்கிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், நீ அடிமைப்பட்டிருந்த வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து உன்னை புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தரை நீ மறந்து விடக்கூடாது என்று சொல்லி. ஹல்லேலூயா. அப்போ நானும் நீங்களும் கர்த்தரை ஒரு காலத்திலும் மறந்து விடவே கூடாது. ஹல்லேலூயா. ஏனென்று சொன்னால், நான் முதல்ல சொன்னது போல நாம் எல்லாரும் அநேக காரியத்தில் அடிமைகளாக இருந்தோம். ஒருவேளை பாவத்தில் அடிமைகளாக இருந்திருக்கலாம், வியாதியில் அடிமைகளாக இருந்திருக்கலாம், ஆமென், கஷ்டத்தில் அடிமைகளாக இருந்திருக்கலாம், கடன் தொல்லையில் அடிமைகளாக இருந்திருக்கலாம். இப்பேற்பட்ட அநேக சூழ்நிலையை நம்முடைய வாழ்க்கையிலும் மாற்றியது யார் என்று சொன்னால், நானும் நீங்களும் ஆராதிக்கிற மகா பெரிய தேவன் மட்டும்தான். ஹல்லேலூயா. அப்போ அந்த தேவனை நானும் நீங்களும் மறந்து போய்விடக்கூடாது. இரண்டாவதாக வாசிக்கலாம். யோசுவா ஒன்றாவது அதிகாரம் அதில் எட்டாவது வசனத்தை வாசிக்கலாம். யோசுவா ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம்.
என் தகப்பனாகிய மோசே மரித்துப் போனான். இப்பொழுது நீயும் இந்த ஜனங்கள் எல்லாரும் எழுந்து இந்த யோர்தானை கடந்து இஸ்ரவேல் புத்திரருக்கு நான் கொடுக்கும் தேசத்துக்குள் போ.
ஆமென். வசனம் சொல்லுகிறது, யோசுவா ஒன்றாவது அதிகாரம் அதன் எட்டாவது வசனம்.
ഈ ഈ ന്യായപ്രമാണ പുസ്തകത്തിലുള്ള നിന്റെ വായിൽ നിന്ന് നീങ്ങിപ്പോകരുത്. അതിൽ എഴുതിയിരിക്കുന്നത് പോലെ ഒക്കെയും പ്രമാണിച്ചു നടക്കേണ്ടതിന് നീ രാവും പകലും അത് ധ്യാനിച്ചു കൊണ്ടിരിക്കണം. എന്നാൽ നിന്റെ പ്രവൃത്തി സാധിക്കും, നീ കൃതാർത്ഥനായി.
வசனம் சொல்லுகிறது, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறவைகளில் எல்லாம் படியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படிக்கு இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிருப்பாயாக. அப்பொழுது உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாய் நீ நடந்து கொள்வாய் என்று சொல்லி. ஹல்லேலூயா. அப்போ முதலாவது நாங்க பார்த்தோம் பார்த்த காரியம் என்னவென்று சொன்னால், நம்மை ஒரு அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்த தேவனை மறக்க கூடாது. இரண்டாவதாக காரியம் என்னவென்று சொன்னால், தேவன் நமக்காக ஏற்படுத்தி வைத்திருக்கிற இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை வாசிப்பதில் தியானிப்பதை நாம் ஒருபோதும் விட்டு போகக்கூடாது, அதை மறந்து விடவும் கூடாது என்று சொல்லி. ஹல்லேலூயா. அப்ப இந்த வேதத்துல பார்த்தோம் என்று சொன்னால் அநேக காரியங்களை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். பழைய ஏற்பாட்டுல பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பத்தி ஐந்துக்கு கிட்ட கற்பனைகளை தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக கொடுத்திருந்தார். ஆனால் புதிய ஏற்பாட்டில் வரும்போது அதையெல்லாம் மாற்றிவிட்டு அதெல்லாம் மாற்றிவிடவில்லை, அதையெல்லாம் சுருக்கி கர்த்தர் ஒரு சில கற்பனைகளை கொடுத்திருந்தார். அப்போ இன்றைக்கு கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிற காரியம் என்னவென்று சொன்னால், தேவன் நமக்கு தந்திருக்கிற அந்த கற்பனைகளை நாம் ஒருபோதும் மறந்து போய்விடக்கூடாது. ஹல்லேலூயா. ஆமென். தேவன் தந்த ஒரு பிரதான கற்பனை என்னவென்று சொன்னால், வசனம் தெளிவாக சொல்கிறது, நீ உன்னை நேசிப்பதை போல நீ பிறரை நேசிக்க வேண்டும் என்று சொல்லி. அப்போ நாம் நம்மை நேசிப்பதை போல பிறரை நேசிப்பது என்பது மிகவும் கடினமான ஒரு காரியம். ஏனென்று சொன்னால், நமக்கு ஒருவேளை ரெண்டு பிள்ளைங்க இருந்தா கூட அந்த ரெண்டு பிள்ளைங்களை நாம் ஒருபோல நேசிப்போமா என்பது அது ஒரு கேள்விக்குரியதான ஒரு காரியம். ஏனென்று சொன்னால், அநேக பெற்றோர்கள் ஒரு பிள்ளைகிட்ட நல்ல அன்பாக இருந்து மற்ற பிள்ளைகிட்ட அன்பு குறைவாக காணப்படுகிற ஒரு காலகட்டத்தில் நானும் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு நம்மை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், நாம் நம்மை எப்படி நேசிக்கிறோமோ அதே போல பிறரை நேசிக்க வேண்டும் என்று சொல்லி. ஹல்லேலூயா. அப்ப கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற ஒவ்வொரு கற்பனைகளையும், கர்த்தர் நம்மேல் நியமித்து வைத்திருக்கிற ஒவ்வொரு நியாய பிரமாணத்தையும் நாம் செய்வதை ஒருபோதும் மறந்து விடக்கூடாது. ஆமென். அதை கடைபிடிப்பதை நாம் ஒருபோது விட்டு விடக்கூடாது. ஹல்லேலூயா. மூன்றாவது வாசிக்கலாம். சங்கீதம் நூற்றி மூன்றாவது சங்கீதம் இரண்டாவது வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் நூற்றி மூன்று இரண்டு.
என் ஆத்துமாவே கர்த்தரை அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
மூன்றாவது காரியம் என்னவென்று சொன்னால், என் ஆத்துமாவே நீ கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் நீ மறவாதே என்று சொல்லி. ஹல்லேலூயா, ஆமென். இங்கே இருக்கிற எத்தனை பேரால் சொல்ல முடியும், நான் தேவனை அறிந்த பிறகு அல்லது தேவனை அறிந்து கொள்வதற்கு முன்பதாக இருந்தாலும் சரி, என்னுடைய வாழ்க்கையில் தேவன் எதையும் செய்யவில்லை என்று சொல்கிறவங்க மாத்திர கரங்களை உயர்த்துங்க பார்ப்போம். யாருமே இங்க இல்லை. ஏனென்று சொன்னால் எல்லாருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஏதாவது அற்புதத்தை செய்திருப்பார் அல்லது ஏதாவது ஒரு காரியத்தை எல்லாருடைய வாழ்க்கையிலும் செய்திருப்பார். ஆனால் வசனம் நமக்கு தெளிவாக ஞாபகப்படுத்துகிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சத்தியம் என்னவென்று சொன்னால், கர்த்தர் செய்த உபகாரங்களை நானும் நீங்களும் மறந்து போய்விடக்கூடாது. ஹல்லேலூயா. ஒருவேளை நன்மை நமக்கு வரலாம், ஒருவேளை நாம் ஒருவேளை ஒரு காலகட்டம் செல்லும் போது ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக மாறலாம். ஆனால் தேவன் செய்த உபகாரங்களை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்து போய்விடக்கூடாது. ஹல்லேலூயா. அப்படி நாம் மறந்து போய்விடுகிறவர்களாக காணப்படுவோம் என்று சொன்னால், ஆமென், சிலரெல்லாம் பாருங்க, நன்மைக்காக மட்டும் தேவனை தேடி வருவாங்க. ஆஹ் இப்போ கூட நீங்க நம்முடைய பிள்ளைகளுக்கெல்லாம் பத்து பதினொன்று பதினெண்டு எக்ஸாம் நடந்தது. அந்த எக்ஸாமுக்காக ஜெபித்த அநேக பெற்றோர்கள் உண்டு. அப்ப ஏதாவது நன்மை மாத்திரம் பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லது ஏதாவது விடுதலைக்காக மாத்திரம் வருகிற ஜனங்கள் உண்டு. என்னை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் அதன் பத்தொன்பதாவது வசனம் தெளிவாக சொல்கிறது, இம்மைக்காக மாத்திரம் நாம் தேவனை நோக்கி பார்க்கிறவர்களாக இருந்தால் நானும் நீங்களும் பரிதபிக்கப்பட்டவர்களாக மாறிவிடுவோம் என்று சொல்லி. ஹல்லேலூயா. அப்போ ஏதாவது அப்போ நீங்க கேட்கலாம், அப்போ கர்த்தருடைய சமூகத்தில் நம்முடைய நாம் நன்மை கேட்க கூடாதா அல்லது கர்த்தருடைய சமூகத்தில் நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கூடாதா என்று சொல்லி நீங்கள் கேட்கலாம். அப்போ நாம் நமக்கு எல்லாருக்கும் ஆசீர்வாதத்தை தருகிற, நம்மை சம்பூர்ணமாக நிறைவாக நடத்துகிற தேவனை தான் நானும் நீங்களும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நானும் நீங்களும் நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், அந்த நன்மைக்காக மாத்திரமே தேவனை தேடுகிற ஒரு ஜனமாக நாம் நாங்கள் நானும் நீங்களும் மாறிவிடக்கூடாது. ஹல்லேலூயா. இப்போ வசனம் சொன்னதை போல, ஆமென், தேவன் செய்த உபகாரங்கள் ஒருவேளை சின்ன உபகாரமாக இருக்கலாம், அது ஏதாவது சிறிய வியாதியிலிருந்து குணம் தந்ததாக இருக்கலாம். ஆனால் ஒருவேளை ஒரு பெரிய வியாதி வரும்போது அந்த சின்ன அந்த ஒரு ஒரு குணமாக்கின அந்த ஒரு இதை நாம் மறந்து போய்விட்டோம் என்று சொன்னால் நானும் நீங்களும் பரிதபிக்கப்பட்டவர்களாக மாறிவிடுவோம். அப்போ எந்த சூழ்நிலையிலும் தேவன் செய்த உபகாரங்களை மறந்து போகிறவர்களாக அல்ல, தேவன் செய்த ஒவ்வொரு காரியங்களையும் நினைவில் கொள்கிற ஒரு தேவ பிள்ளைகளாக நானும் நீங்களும் மாற்றப்பட வேண்டும். ஹல்லேலூயா. வாசிக்கலாம். பிரசங்கி பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிக்கலாம். பிரசங்கி பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம்.
அதல்ல, பிரசங்கி பனிரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். நீ உன் வாலிப பிராயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை, தீங்கு நாட்கள் வராததற்கு முன்பு எனக்கு பிரியமானவைகள் அல்ல என்று நீ சொல்லும் வருஷங்கள் சேர்கிற சேராததற்கு முன்னே நீ உன் சிருஷ்டிகரை நினை என்று சொல்லி. ஹல்லேலூயா. அப்போ நான் முதல்ல முதல்ல கேட்ட ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், தேவன் நமக்கு தந்த கட்டளைகளை மறந்து போய்விடக்கூடாது, தேவன் செய்த உபகாரங்களை மறந்து போய்விடக்கூடாது. அடுத்ததாக நம்மை படைத்த தேவனை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்து போய்விடக்கூடாது. ஹல்லேலூயா. அப்போ நம்மை படைத்த தேவன் இந்த நாள் வரை அநேக தீமைகள் வந்த போதிலும், அநேக தீங்குகள் வந்த போதிலும், அது அதிலிருந்து எல்லாவற்றிலிருந்து நம்மை பாதுகாத்து வந்த தேவனை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்து போய்விடக்கூடாது. ஹல்லேலூயா. ஏனென்று சொன்னால் இந்த உலகத்துல பாருங்க, தீமைகள் தீமைகள், கஷ்டங்கள், வேதனைகள், நெருக்கங்கள் என்று சொல்லி, ஆமென், கஷ்டம் இல்லாத எந்த ஒரு மனுஷனுமே இந்த உலகத்துல வாழ முடியாது. அப்படி ஒரு மனுஷனுக்கு கஷ்டம் இல்லை என்று சொன்னால் அவன் இந்த உலகத்துல உலகத்திலிருந்து அவன் மாற்றப்பட்டவனாக இருக்க வேண்டும், அல்லது அவனுடைய சரீரத்திலிருந்து உயிர் எடுக்கப்பட்டவனாக இருக்க வேண்டும். அப்படி ஒரு மனிதனுக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கும். ஆனால் ஒரு மனிதனாக நாம் இந்த உலகத்தில் வாழ்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் உண்டு, வேதனைகள் உண்டு, நெருக்கங்கள் உண்டு. ஆனால் இந்த நெருக்கங்களில் எல்லாவற்றிலும் நம்மை பாதுகாக்கிற ஒரு தேவன் உண்டு என்பதை நானும் நீங்களும் மறந்து போய்விடக்கூடாது. ஹல்லேலூயா. அப்ப எந்த சூழ்நிலையிலும் நமக்காக இறங்கி வந்து நம்மை உதவி செய்கிற ஒரு தேவன் உண்டு என்பதை நானும் நீங்களும் மறந்து போய்விடக்கூடாது. வாசிக்கலாம், ஒரு வசனம் கூட வாசிக்கலாம். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் அதன் பதினெட்டாவது வசனத்தை கூட வாசிக்கலாம். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம்.
எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது.
வசனம் சொல்லுகிறது, எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்த சித்தமாயிருக்கிறது என்று சொல்லி. ஹல்லேலூயா. அப்ப நெருக்கங்கள் வந்தாலும் வேதனைகள் வந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் தேவனுக்கு நன்றி சொல்வதை நானும் நீங்களும் மறந்து போய்விடக்கூடாது. ஹல்லேலூயா. நான் வேதத்துல பாருங்க, தாவீதுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளுக்கு மேல பிரச்சனை, ஒரு பிரச்சனை முடிஞ்ச அடுத்த பிரச்சனை வரும். தன்னுடைய தன்னுடைய சவுல் அவனை கொல்லும்படியாக தேடினான். அதன் பிறகு தன்னுடைய மகன் அப்சலோம் கொல்லும்படியாக தேடினான். தன்னுடைய நண்பர்கள் அவனை காட்டி கொடுத்தார்கள். இப்பேற்பட்ட அநேக பிரச்சனைகள் மேல் பிரச்சனை வந்து கொண்டே இருந்தது. ஆனால் நீங்க சங்கீதத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க, சங்கீதம் முழுவதுமாக நாம் பார்க்கிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், எல்லாவற்றிலையும் தாவீது நன்றி சொல்கிற ஒரு மகனாக காணப்பட்டான். ஹல்லேலூயா.
அப்போ எந்த சூழ்நிலையிலும் நான் ஒரு நான் உங்களை பார்த்து சின்னதாக ஒரு காரியம் சொல்லிக் கொள்கிறேன். நாம் தினந்தோறும் ஒரு நாளை தொடங்கும் போது நன்றி உள்ளவர்களாக தொடங்க வேண்டும். நாம் ஒரு ஒரு நாளை ஆமென் எப்போது ஆமென் நம் நாம் நித்திரைக்காக செல்கிறோமோ அந்த நித்திரைக்காக செல்லும் போதும் தேவனே நீர் இந்த நாள் முழுவதுமாக நீர் என்னை பாதுகாத்து வந்தீர். ஆமென் நான் தேவையான காரியங்கள் எல்லாம் நீர் எனக்கு நடத்தி தந்தீர். ஆமென் ஒரு குறைவில்லாமல் இந்த ஒரு நாளை நீர் என்னுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதமாக மாற்றி தந்தீர் என்று சொல்லி நானும் நீங்களும் நன்றி சொல்வதற்கு நாம் ஒருபோதும் மறந்து போய்விடக்கூடாது. ஹல்லேலூயா. ஏனென்று சொன்னால் நேற்றைக்கு பார்த்த எத்தனையோ மனிதர்கள் இந்த நாட்களில் இல்லை. ஆனாலும் கூட கர்த்தருடைய கிருபையின் முகாந்திரமாக நானும் நீங்களும் இன்று ஜீவனோடு இருக்கிறோம் என்று சொன்னால் அவருடைய சுத்த கிருபைக்காக நானும் நீங்களும் நன்றி சொல்வதை மறந்து போய்விடக்கூடாது. ஹல்லேலூயா. ஆமென். கடைசியாக ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு முன்பதாக சொல்லிக் கொள்கிறேன். கடைசியாக நாம் மறந்து போய்விடக் கூடாத ஒரு காரியம் என்னவென்று சொன்னால் தேவனுடைய இரண்டாவது வருகையை நானும் நீங்களும் மறந்து போய்விடக்கூடாது. ஹல்லேலூயா. ஆமென். நாம் நமக்கு எல்லாருக்கும் ஒரு ஒரு நம்பிக்கை இருக்கு, ஒரு எதிர்பார்க்கிற இருக்கிறது என்னவென்று சொன்னால் ஆமென் தேவன் இந்த உலகத்தில் வந்து மரித்து அடக்கப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்து எப்படி வானத்திற்கு போனாரோ அதே போல திரும்ப வந்து நம்மையும் அவரோடு சேர்த்துக் கொள்வார் என்ற ஒரு விசுவாசம் நாம் எல்லாருக்கும் இருக்கிறது. அந்த விசுவாசத்தை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்து போய்விடக்கூடாது. ஹல்லேலூயா. ஏனென்று சொன்னால் வசனம் தெளிவாக சொல்கிறது, தேவன் வருகிற வேளையை எந்த ஒரு நபருமே அறியார், ஆண்டவர் மாத்திரமே அறிந்திருக்கிறார். அதனால் நாம் ஒவ்வொரு நேரத்திலும் ஆயத்தம் உள்ளவர்களாய் தேவனுடைய வருகையை எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருந்து தேவன் நம்மை சேர்த்துக் கொள்வார் என்ற ஒரு விசுவாசத்தோடு கூட ஆமென் தேவனுடைய ராஜ்யத்தில் சேர்க்கப்படுவோம் என்ற ஒரு நம்பிக்கையோடு கூட ஆமென் தேவனுடைய வருகையை நாம் ஒருபோதும் ஒருபோதும் மறந்து போகாமல் ஆமென் அதை ஆமென் தரிசித்துக் கொண்டு தேவனோடு கூட சேர்க்கப்படுவோம் என்ற ஒரு விசுவாசத்தோடு கூட கர்த்தருடைய சமூகத்தில் காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். நான் உங்களுக்கு முன்பதாக ஒரு சில காரியத்தை சொன்னேன். ஆமென். நாம் முதலாவதாக மறந்து போய்விடக் கூடாத காரியம் என்னவென்று சொன்னால் தேவன் நமக்காக தந்திருக்கிற கற்பனைகள், தேவன் நமக்காக தந்திருக்கிற கட்டளைகளை நாம் மறந்து போய்விடக்கூடாது. இரண்டாவதாக தேவனை நாம் ஒருபோதும் மறந்து போய்விடக்கூடாது. நம்மை இம்மட்டுமாக பாதுகாத்து வந்த அந்த பெரிய ஒரு தேவனை, நம்மை சிருஷ்டித்த தேவனை ஆமென் நாம் ஒருபோதும் மறந்து போய்விடக்கூடாது. மூன்றாவதாக காரியம் என்னவென்று சொன்னால் தேவன் நம்மேல் வைத்திருக்கிற உண்மையை ஆமென் அல்லது ஆமென் தேவன் நமக்கு செய்திருக்கிற உபகாரங்களை ஆமென் தேவன் நம்முடைய வாழ்க்கையில் செய்த அதிசயங்களை நாம் ஒருபோதும் மறந்து போய்விடக்கூடாது. மூன்று ஆமென் அடுத்ததாக ஆமென் தேவன் நம்முடைய வாழ்க்கையில் தந்த எல்லா காரியத்திற்காகவும் நாம் நன்றி சொல்வதற்கு நாம் ஒருபோதும் மறந்து போய்விடக்கூடாது. கடைசியாக கேட்ட ஒரு காரியம் என்னவென்று சொன்னால் தேவனுடைய இரண்டாவது வருகையை நாம் ஒருபோதும் மறந்து போய்விடக்கூடாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதையெல்லாம் நினைவில் கொண்டு கர்த்தருடைய சமூகத்தில் நாம் காத்திருப்போம். கர்த்தர் நிச்சயமாக உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஸ்தோத்திரம்.